மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
கல்வி தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற அன்பான மாணவ செல்வங்கள், உறவினர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அனைத்து உறவுகளுக்கும் இந்நேர வணக்கம். மாணவ செல்வங்களை, புலமை பரிசில் பரீட்சையில் வரக்கூடிய வினாக்கள் நாங்கள் இந்த கல்வி தொலைக்காட்சி ஊடாக தந்து கொண்டிருக்கின்றோம். எதிர்பார்க்க வினாக்கள் என்று நாங்கள் சொல்லலாம். அந்த வகையில் என்னால் தமிழ் பாடம் மற்றும் சுற்றாடல் பாட பயிற்சிகளும் வினாக்களும் உங்களுக்கு தந்து அதன் விளக்கங்களும் தந்து கொண்டிருக்கின்றேன். அந்த வகையில் இன்று சுற்றாடலில் எப்படியான வினாக்கள் கடந்த காலத்தில் வந்ததென்றும் இனி எவ்வாறான வினாக்கள் வரக்கூடும், அதைவிட புலமை பரிசில் பரீட்சை தவிர்ந்த தவணை பரீட்சைகள் அலகு பரீட்சைகளிலும் இந்த வினாக்கள் வரக்கூடியதாக இருக்கும். அதனால் மாணவ செல்வங்களே, புலமை பரிசில் பரீட்சை மாத்திரமல்லாது உங்கள் வகுப்பில் அனைத்து விதமான பரீட்சைகளையும் இவ்வாறான வினாக்கள் நீங்கள் தெரிந்து வைத்திருந்தால் வினாக்களுக்கு விடையளிக்க இலகுவாக இருக்கும். சரி மாணவர்களே, வாருங்கள், இன்றைய பாடத்திட்டத்துக்குள் நாம் செல்வோம். சரி பாருங்கள், சந்தையில் பொருட்களை வாங்குபவரை எவ்வாறு அழைப்பார்? இது முதலாவது வினா. சந்தையில் பொருட்களை வாங்குபவரை எவ்வாறு அழைப்பார்? இரண்டாவது, எமது வீட்டில் நேரடியாக வழங்கும் சேவை அல்லாதது எது? எமது வீட்டில் நேரடியாக வழங்கும் சேவை அல்லாதது எது? பணம் செலுத்தாது நேரடியாக பெறும் சேவை எது? பணம் செலுத்தாது நேரடியாக பெறும் சேவை எது? கட்டணம் செலுத்துவதற்காக எல்லா இடங்களிலும் உடனடியாக பயன்படுத்தக்கூடியது. கட்டணம் செலுத்துவதற்காக எல்லா இடங்களிலும் உடனடியாக பயன்படுத்தக்கூடியது. பொதி செய்யப்பட்ட பொருளொன்றின் மேலுறையில் பெரும்பாலும் காண முடியாத ஒரு விடயம். பொதி செய்யப்பட்ட பொருளொன்றின் மேலுறையில் பெரும்பாலும் காண முடியாத ஓர் விடயம். அடுத்தது பிள்ளைகள், விடுகை பத்திரம் பெறுவதற்கு செல்ல வேண்டிய இடம் எது? விடுகை பத்திரம் பெறுவதற்கு செல்ல வேண்டிய இடம். சரி, நாங்கள் முதலாவது வினா பாருங்கள், சந்தையில் பொருட்களை வாங்குபவரை எவ்வாறு அழைப்பார்? சரி பிள்ளைகள், சந்தையில் இரு விதமான செயற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கும். ஒன்று பொருட்களை வாங்குபவர், மற்றவர் பொருட்களை விற்பவர். என்ன? பொருட்களை வாங்குபவர், பொருட்களை விற்பவர். இதில் பாருங்க, பொருட்களை வாங்குவோரை நாங்கள் எப்படி சொல்லுவோம்னு சொன்னால் நுகர்வோர். ஏன்னா நாங்கள் போய் சந்தையிலையும் சரி கடைகள்லையும் சரி பொருட்களை வாங்குற நாங்கள் நுகர்வோர் என்று அழைப்பார்கள். இதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளணுமே, நுகர்வோர். அதே மாதிரி பொருட்களை விற்பவர்களை எப்படி சொல்றது? வியாபாரி.
பொருட்களை விற்பவர் எப்படி அழைக்கிறது? வியாபாரி. அப்போ பொருட்களை வாங்குவோரை நாங்கள் எவ்வாறு சொல்லலாம்? நுகர்வோர். அதே மாதிரி பொருட்களை விற்பவர்களை நாங்கள் எப்படி சொல்லலாம்? வியாபாரி. இப்போ இதில் பாருங்க, இதில் வந்திருக்கிற வினா, சந்தையில் பொருட்களை வாங்குபவரை எவ்வாறு அழைப்பார்? சந்தையில் பொருட்களை வாங்குபவரை எவ்வாறு அழைப்பார்? சரியா? விற்பனையாளர், நுகர்வோர், முகவர். முகவர் ரெண்டா பிள்ளைகள் தரகர்ன்னு சொல்றது என்ன பிள்ளைகள்? அப்போ இதில் பாருங்க, விற்பனையாளர், நுகர்வோர், இதில் என்ன விட வரப்போகுது? நுகர்வோர். பொருட்களை வாங்குவோர் எவ்வாறு அழைக்கலாம்? நுகர்வோர். பொருட்களை விற்பவர் எப்படி அழைக்கலாம்? விற்பனையாளர். அதே மாதிரி பிள்ளைகள், நீங்கள் சந்தைக்கு போனால் பார்க்க விளங்கும், சில பொருட்களை வியாபாரிகளுக்கு கொடுப்பதற்காக கொண்டு செல்பவர்களுக்கு நடுவில் ஒருத்தர் இருப்பார். இந்த விலைகளை கூறி அதுகளை வாங்கி கொடுப்பார். அது தரகர்னு சொல்றது, புரோக்கர்னு சொல்றது. ரைட். இப்போ பாருங்க அடுத்த வினா. அப்போ சந்தையில் பொருட்களை வாங்குவோரை எவ்வாறு அழைப்பார்? நுகர்வோர். சந்தையில் பொருட்களை விற்பவரை எவ்வாறு சொல்லலாம்? விற்பனையாளர். அதே போன்று ரெண்டாவது வினா பாருங்கள், எமது வீட்டில் நேரடியாக வழங்கும் சேவை அல்லாதது எது? எமது வீட்டில் நேரடியாக வழங்கும் சேவை அல்லாதது இது. பிள்ளைகள், இதில் நாங்கள் அவதானிக்கக்கூடிய விடயம் என்னவென்றால், சுற்றாடல் வினாவிலும் சரி, தமிழ் வினாவிலும் சரி, கணித கேள்விகள் இவ்வாறான புலமை பரிசு பரீட்சையில் நாங்கள் தவறு விடக்கூடிய வினாக்கள். இந்த வினா வருகின்ற போது அல்லாதது என்ற ஒரு சொல் இருக்கு தானே. நாங்கள் வினா வருகின்ற போது அல்லாதது என்ற சொல் வருகின்ற இடத்துல நாங்கள் பென்சிலால் கீற வேண்டும், அடையாளம் போட வேண்டும். இந்த அல்லா என்ற சொல்லுக்கு நேரம் என்ன செய்யணும்? அடையாளம் போட வேண்டும். ஏனென்றால் நாங்கள் வினாக்களை எழுதிவிட்டு திருப்பி பார்க்கின்ற சூழ்நிலையில் அந்த அல்லா என்ற சொல்லை நாங்கள் கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும். பிறகு சரியான விடையை நாங்கள் அளிக்கக்கூடியதாக இருக்கும். சரியா? இப்போ மிகவும் அவதானம். வினாக்கள் வருகின்ற இடத்துல அல்லாதது என்ற சொல் வந்தால் அதில் ஒரு அடையாளம் விட்டுட்டு பிறகு இறுதியாக பென்சிலால் இறுதியாக நாங்கள் பரீட்சை வினாத்தால் விடைகளை கொடுக்கின்ற போது அதை அழித்து விட்டு கொடுக்க வேண்டும். கவனத்தில் எடுத்துக்கொள்ளும். ரைட், பாருங்க, நமது வீட்டில் நேரடியாக வழங்கும் சேவை அல்லாதது எது? முதலாவது தொலைபேசி சேவை, இரண்டாவது மருத்துவ சேவை, அடுத்தது மின்சார சேவை. நமது வீட்டில் நேரடியாக வழங்கும் சேவை அல்லாதது என்ன? இப்போ மின்சார சேவை எங்களுக்கு நேரடியாக வருகிறது. அடுத்த தொலைபேசி சேவை உங்களுக்கு இருக்கிறது. ஆனால் எங்களுக்கு மருத்துவ சேவை என்ன செய்கிறது? எங்களுக்கு வராது. என்ன பிள்ளைகள், இதில் என்னபடியாக வரும்? மருத்துவ சேவை. திருப்பி பாருங்க, எமது வீட்டில் நேரடியாக வழங்கும் சேவை அல்லாதது. இப்போ மின்சார சேவை எங்களுக்கு நேரடியாக வருகிறது வீட்டில். என்ன மின்சார சேவை நேரடியாக வரும், தொலைபேசியும் எங்களுக்கு வீட்டில் தொடர்புகள் இருக்கு. ஆனால் மருத்துவ சேவைக்கு நாங்கள்லாம் என்ன செய்யணும்? வைத்தியசாலைக்கு செல்ல வேணும். என்ன பிள்ளைகள், அது வந்து நேரடியாக சேவை வழங்கும் சேவை அல்லாதக்குள்ள இந்த மருத்துவ சேவை வரும்.
அடுத்தது மூன்றாவது வினா பாருங்க. பணம் செலுத்தாது என்னவா? பணம் செலுத்தாது நேரடியாக பெறும் சேவை எது? பணம் செலுத்தாது நேரடியாக பெறும் சேவை எது? இதுல பார்ப்போம். ரெண்டாவது விடைய பாருங்க, குழாய் நீர். குழாய் நீர் பெரும்பாலான இடங்கள் இப்போ யாழ்ப்பாண பகுதியில் பிரச்சனை இல்லை, பெரும்பாலும் இல்லை. சில தண்ணீர் தட்டுப்பாடான இடங்கள்ல என்ன செய்வாங்க, குழாய் நீர்களை நாங்கள் அதை மாதாந்த கட்டணம் செலுத்தி குழாய் நீரை பெற்றுக்கொள்கிறோம். அதே போன்று மின்சாரம், கரண்டை என்ன செய்கிறோம், மாதாந்த கட்டணம் கட்டி மாதாந்த கட்டணம் செலுத்தி இந்த மின்சாரத்தையும் பெற்றுக்கொள்கிறோம். ஆனால் அஞ்சல் என்றது என்னவாம், எங்களுக்கு வீடுகளுக்கு தேடி வந்து தபால்காரன் இந்த அஞ்சல் தொடர்பான விடயங்களை எங்களுக்கு தருவார். அது எங்களுக்கு இலகுவான சேவையாக வரும். என்ன பிள்ளைகள், பணம் செலுத்தாது நேரடியாக பெறும் சேவை எது? பணம் செலுத்தாது நேரடியாக பெறும் சேவை எது? முதலாவது அஞ்சல், குழாய் நீர், மின்சாரம். இப்போ மின்சாரம் நாங்கள் மாத கட்டணமாக கழுதி செலுத்தி வாங்குகின்றோம், குழாய் நீர் மாத கட்டணமாக செலுத்தி வாங்குகின்றோம். ஆனால் அஞ்சல் என்றதுதான் என்னவாம், நேரடியாக பணம் செலுத்த தேவையில்லை. சரியா பிள்ளைகள்? அடுத்த நான்காவது வினா பாருங்கள். கட்டணம் செலுத்துவதற்காக எல்லா இடங்களிலும் உடனடியாக பயன்படுத்தக்கூடியது. கட்டணம் செலுத்துவதற்காக எல்லா இடங்களிலும் உடனடியாக பயன்படுத்தக்கூடியது. அப்போ நாங்கள் உடனடியாக காசு கொடுப்பதற்கு பதிலாக இவற்றை கொடுக்கலாம். இல்லை, கட்டணம் செலுத்துவதற்கு எல்லா இடங்களும் உடனடியாக பயன்படுத்தக்கூடியது. அது எப்படி என்று பார்ப்போம். முதல்ல கடன் அட்டையாக கொடுக்கலாமா, காசை கொடுக்கலாமா, கடன் பத்திரத்தை கொடுக்கலாமான்றதான் வினா. திருப்பி பாருங்க, கடன் செலுத்துவதற்காக, கட்டணம் செலுத்துவதற்காக எல்லா இடங்களிலும் உடனடியாக பயன்படுத்தக்கூடியது. கடன் அட்டை எல்லா இடமும் நாங்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்காது. எல்லா பலசரக்கு கடையிலையும் நாங்கள் கடன் அட்டை கொடுக்கக்கூடியதாக இருக்காது. அதே போல கடன் பத்திரம் என்ன பிள்ளைகள், அதுவும் எல்லா இடங்களிலும் உங்களால் கொடுக்கக்கூடியதாக இருக்காது. ஆனால் காசு தான் எங்கேயும் எவற்றையும் நாங்கள் கொடுத்து பெறக்கூடியதாக இருக்கும். சரியா பிள்ளைகள்? அப்போ திருப்பி பாருங்க, கட்டணம் செலுத்துவதற்காக எல்லா இடங்களிலும் உடனடியாக, எல்லா இடங்களும் உடனடியாக பயன்படுத்தக்கூடியது கடன் அட்டை, காசுத்தாள், கடன் பத்திரம். இதுக்கு மிக பொருத்தமான விடை காசுத்தாள். ஐந்தாவது, பொதி செய்யப்பட்ட பொருளொன்றின் மேல் உரையில் பெரும்பாலும் காண முடியாத ஒரு விடயம். இதில் நீங்கள் அவதானம் எடுத்துக் கொள்ளணும். காண முடியாத காண முடியாத ஓர் விடயம். எதிர்மறையான சொற்கள் பிள்ளைகள் நீங்கள் அவதானம் எடுக்க வேணும். பாருங்க, இதுலேயும் வந்திருக்கு பார், காண முடியாது. நாங்கள் என்ன செய்வோம்? காணக்கூடியதாக நினைத்து கொண்டு தவறானபடியை அழைத்து விட்டு வருவோம். சரியா மாணவர்கள்? அப்ப பாருங்க, பொதி செய்யப்பட்ட பொருளொன்றின் மேலுறையில் பெரும்பாலும் காண முடியாத ஓர் விடயம். பொருளின் விலை என்ன பிள்ளைகள்? பொருளின் விலை கட்டாயம் அந்த பொருட்களில் அடித்திருக்கும். காலாவதியாகும் திகதி. அப்போ உற்பத்தி திகதியும் காலாவதியாகும் திகதியும் கட்டாயம் உணவுப் பொருட்களையும் சரி சில பெரும்பாலான பொருட்களும் இந்த ரெண்டும் அடித்திருக்கும். அதே போன்று பொருளின் நிறம் இருக்குதானே, பொருளின் நிறம் சில பொருட்கள்ல அதை அடித்திருக்கும். இப்போ உதாரணமாக பெயிண்டுகள் இருக்குதானே, சிவர்களுக்கு அடிக்கிற பெயிண்டுகள் அதுகள் அப்படியான சில பொருட்களுக்கு வழியால் நிறம் அடையாளம் போட்டிருப்பாங்க. ஆனால் பெரும்பாலான பொருட்களுக்கு இந்த நிறம் குறித்திருக்கப்பட மாட்டாது. பாருங்க, பொது செய்யப்பட்ட பொருளொன்றின் மேலுறையில் பெரும்பாலும் காண முடியாத ஒரு விடயம் என்னவா? பொருளின் நிறம் காண முடியாது. நீங்கள் என்ன செய்வீங்கள்? உடனடியாக நீங்கள் அந்த எதிர்மறையான சொல்ல கவனிக்காமல் பொருளின் விலை அல்லது காலாவதியாகும் தீயதிக்கு நீங்கள் கீறிட்டு வரீங்க. இப்போ நாங்கள் அதில் எதிர்மறையான சொல் காண முடியாத சொல்லி அவதானம் எடுக்க வேண்டும். அடுத்தது ஆறாவது, விடுகை பத்திரம் பெறுவதற்கு செல்ல வேண்டிய இடம் எது? விடுகை பத்திரம் பெறுவதற்கு செல்ல வேண்டிய இடம் எது? விடுகை பத்திரம் பெறுவதற்கு செல்ல வேண்டிய இடம் எது? நூலகம், பாடசாலை, வைத்தியசாலை. நூலகம், பாடசாலை, வைத்தியசாலை. இப்போ பார்ப்போம், நூலகத்தில் நாங்கள் விடுகை பத்திரம் பெறக்கூடிய இடமாக இருக்காது. நீங்கள் மாணவர்கள் சிறிய பாடசாலை, இப்போ ஆரம்ப பிரிவு பாடசாலையிலிருந்து ரெண்டாம் நிலை பாடசாலைக்கு செல்வதற்காக நாங்கள் என்ன செய்வோம்? அதிபர்களிடம் போய் அந்த விடுகை பத்திரம் ஒன்று அதிபர்கிட்ட இருந்து பெற்றுக்கொண்டு தான் நம்ம மற்ற ஸ்கூல்களுக்கு போக வேண்டும். சரியா? இப்போ நீங்கள் புலமை பரிசு பரீட்சை எழுதிவிட்டு ஆரம்ப பிரிவு, அதாவது தரம் 5 பாடசாலையிலிருந்து 6ஆம் ஆண்டு தரம் 6 படிப்பதற்கு செல்வதும் போது தரம் 5இல் எங்கே படித்தோமோ அந்த ஸ்கூல் அதிபர்கிட்ட அந்த விடுகை பத்திரம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ அது நாங்கள் எங்கே? நூலகம், பாடசாலை, வைத்தியசாலை. விடுகை பத்திரம் பெறுவதற்கு செல்ல வேண்டிய இடம் எது? நூலகம், பாடசாலை, வைத்தியசாலை. எதுதான்? பாடசாலை. சரியா மாணவர்களே? என்ன விட பாடசாலை. அப்ப திருப்பி பாருங்க, சந்தையில் பொருட்களை வாங்குவோரை எவ்வாறு அழைப்பார்? நுகர்வோர் என்று அழைப்பார். சந்தையில் பொருட்களை வாங்குவோர் எவ்வாறு அழைப்பார்? நுகர்வோர். அதே மாதிரி எமது வீட்டில் நேரடியாக வழங்கும் சேவை அல்லாதது மருத்துவ சேவை. எமது வீட்டில் நேரடியாக வழங்கும் சேவை அல்லாதது மருத்துவ சேவை. பணம் செலுத்தாது நேரடியாக பெறும் சேவை எது? அஞ்சல் சேவை. பணம் செலுத்தாது நேரடியாக பெறும் சேவை எது? அஞ்சல் சேவை.
நாலாவது வினா, கட்டணம் செலுத்துவதற்காக எல்லா இடங்களிலும் உடனடியாக பயன்படுத்தக்கூடியது. கட்டணம் செலுத்துவதற்காக எல்லா இடங்களிலும் உடனடியாக பயன்படுத்தக்கூடியது காசுத்தாள். ஐந்தாவது வினா, பொதி செய்யப்பட்ட பொருளொன்றின் மேலுறையில் பெரும்பாலும் காண முடியாத ஒரு விடயம். பொதி செய்யப்பட்ட பொருளொன்றின் மேலுறையில் பெரும்பாலும் காண முடியாத ஒரு விடயம் பொருளின் நிறம். காண முடியாத விடயம் பொருளின் நிறம். அதே போன்று ஆறாவது வினா, விடுகை பத்திரம் பெறுவதற்கு செல்ல வேண்டிய இடம் எது? விடுகை பத்திரம் பெறுவதற்கு செல்ல வேண்டிய இடம் எது? பாடசாலை. சரி மாணவர்கள், நாங்கள் ஏழாவது வினாவை பார்ப்போம். இலங்கை பிரஜையின் வதிவிடத்தை உறுதிப்படுத்துவதற்கான சான்றிதழை பெற்றுக்கொள்ள முதலில் செல்ல வேண்டிய இடம். நாங்கள் முதல் ஆறாவது வினா விடுகை பத்திரம் தொடர்பான வினாவை பார்த்தோம். இதில் நாங்கள் இலங்கை பிரஜையின் வதிவிடத்தை உறுதிப்படுத்துவதற்கான நெட் சான்றிதழை, அதாவது சான்றிதழை பெற்றுக்கொள்ள முதலில் செல்ல வேண்டிய இடம் பிரதேச சபை தவிசாளரிடம், பிரதேச செயலாளரிடம், கிராம சேவை அலுவலரிடம். சரி, நாங்கள் முதலாவது வினாக்களை பார்த்துட்டு பிறகு நாங்கள் விடைகளை பார்ப்போம். சந்தை பற்றிய பின்வரும் கூற்றுக்களில் மிகச் சரியான கூற்று எது? சந்தை பற்றிய பின்வரும் கூற்றுக்களுள் மிகச்சரியான கூற்று எது? பொருட்களை விற்பனை மட்டும் செய்யும் இடம், பொருட்களை கொள்வனவு மட்டும் செய்யும் இடம், பொருட்களை கொள்வனவு விற்பனை செய்யும் இடம். சரி, ஒன்பதாவது, ISO எனப்படும் தர நிர்ணய முத்திரை. ISO எனப்படும் தர நிர்ணய முத்திரை இலங்கைக்கு உரியது, மாகாணத்திற்குரியது, சர்வதேசத்துக்குரியது. பத்தாவது வினா, பொதுவான மின்குமிழ்களுக்கு பதிலாக CFL மின்குமிழ்களை பயன்படுத்துவதால் கிடைக்கும் நன்மை: விரைவில் எரிந்து போகும், குறைவான வெளிச்சத்தை பெறலாம், குறைவான மின்சாரம் செலவாதல். அதே போன்று 11வது வினா, அரசாங்கம் வழங்கும் பொது போக்குவரத்து சேவை என கருத முடியாதது. இதிலேயும் எதிர்மறை சொல் வந்திருக்கு, கருத முடியாதது. புகையிரத சேவை, பஸ் சேவை, வாடகை கார். சரி, நாங்கள் ஏழாவது வினாக்குரிய விடையை பார்ப்போம். இலங்கை பிரஜையின் வதிவிடத்தை உறுதிப்படுத்துவதற்கான சான்றிதழை பெற்றுக்கொள்ள முதலில் செல்ல வேண்டிய இடம். அதே போன்று பிள்ளைகள் இதுல பாருங்க, பிரதேச சபை தவிசாளரிடம், பிரதேச சேவை செயலாளரிடம், கிராம சேவை அலுவலரிடம். வேறிட்ட போகணும்? கிராம சேவை அலுவலரிடம். அதாவது பிள்ளைகள், எமது நெட் சான்றிதழை நாங்கள் வசிக்கின்ற இடத்துக்கு பொறுப்பான, அதாவது கிராமத்துக்கு பொறுப்பான கிராம சேவையாளரிடம் தான் எங்களோட நெட் சான்றிதழை பெற்றுக்கொள்ளலாம். சரியா? இப்போ நாங்கள் பெரிய நீங்கள் வேலைகளுக்கு செல்வதற்காக நாங்கள் ஒரு இடத்துக்கு செல்லும் நேர்முக தேர்வுன்னு சொல்லுவோம். நேர்முக தேர்வுக்கு செல்லுகின்ற போது முதலாவது கேட்பாங்க இந்த கிராம சேவரிடம் பெற்றுக்கொண்ட நெட் சான்றிதழ். சரியா? இதில் பாருங்க, இலங்கை பிரஜன் வதிவிடத்தை உறுதிப்படுத்துவதற்கான சான்றிதழை பெற்றுக்கொள்ள முதலில் செல்ல வேண்டியது கிராம சேவை அலுவலரிடம். அதே போன்று துவிச்சக்கர வண்டிகளின் இலக்கத்தை பதிவு செய்வதற்கு செல்லுகின்ற இடம் பிரதேச சபை. ரைட். சந்தை பற்றிய பின்வரும் கூற்றுக்களுள் மிகச் சரியான கூற்று எது? சந்தை பற்றிய பின்வரும் கூற்றுகளுக்கு மிகச் சரியான கூற்று எது? பொருட்களை விற்பனை மட்டும் செய்யும் இடம். நான் முதலாவது கேள்வியில சொன்ன நண்பர்கள் இந்த விளக்கம். பொருட்களை விற்பனை மட்டும் செய்யும் இடம் என்றது தவறு. பொருட்களை கொள்வனவு மட்டும் செய்யும் இடம் என்பதும் தவறு. கொள்வனவுன்னு சொன்னால் நுகர்வு என்ன. ஆனால் என்னுடைய பொருட்களை கொள்வனவும் விற்பனையும் செய்யும் இடம் சந்தை. திருப்பி பாருங்க, சந்தை பற்றிய பின்வரும் கூற்றுக்களுள் மிகச் சரியான கூற்று பொருட்களை கொள்வனவும் விற்பனையும் செய்யும் இடம். நீங்கள் சந்தைக்கு போகின்ற போது என்ன அவதானிச்சிருப்பீங்கள்? பொருட்களை வாங்குறது தான் அவதானிச்சிருப்பீங்க. என்ன பிள்ளைகள்? அல்லது பொருட்களை விற்கிறது தான் அவதானிப்பீங்க. ஆனால் அங்கே ரெண்டும் நடைபெறும். என்ன, வியாபாரி பொருட்களை தன்னிடமிருந்து எங்களுக்கு தருகிறத நாங்கள் அது விற்பனைன்னு சொல்றது, நாங்கள் பெற்றுக்கொள்கிறத நாங்கள் நுகர்வோர்னு சொல்றது. அப்போ இதில் என்னவாம்? பொருட்களை கொள்வனவு விற்பனை செய்யும் இடம் சந்தை. ஒன்பதாவது, ISO எனப்படும் தர நிர்ணய முத்திரை சர்வதேசத்துக்குரியது. என்ன பொருட்கள்கிட்ட தரச்சான்றிதழ், அது எவ்வாறான இப்படியான பொருள் என்றது சில முத்திரைகள் பதிச்சு கிடைக்கும் இருக்கும். அதில் அதை வந்து இலங்கைக்குரியது SLS. சரியா? இலங்கைக்குரியது SLS. சர்வதேசத்துக்குரியது என்னவாம்? ISO. ISO எனப்படும் தர நிர்ணய முத்திரை எவற்றை குறிக்கின்றது? சர்வதேசத்துக்குரியது. பத்தாவது வினா, பொதுவான மின்குமிழ்களுக்கு பதிலாக CFL மின்குமிழ்களை பயன்படுத்துவதால் கிடைக்கும் நன்மை. சரியா பிள்ளைகள்? இதில் என்ன விட வருது? குறைவான மின்சாரம் செலவாதல். எங்களுக்கு மின்சார கட்டணத்தை குறைப்பதற்காக இவ்வாறான பல்பு, இவ்வாறான மின்குமிழ்களை நாங்கள் பயன்படுத்துகின்றோம். பாருங்க, அதில் பல்பில் அந்த மின்குமிழ் வருகின்ற கவர் அந்த பெட்டியில் CFL அடிச்சிருக்கும். அப்போ அந்த CFL என்ன பிள்ளைகள்? குறைவான மின் கட்டணத்தை மின்சாரத்தினை பெற்றுக்கொள்ளக்கூடியது. என்ன பிள்ளைகள்? இப்படி சில சுருக்க குறியீடுகள் இருக்கிறது. அதை நீங்கள் தேடி அதில் அதை அவதானித்து கற்றுக்கொள்ளுங்கள். கல்வி தொலைக்காட்சியில் சுருக்க குறியீடுகள் நான் ஏற்கனவே படிப்பித்திருக்கேன், தேடி பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். ரைட். CFL என்றால் என்னவாம்? குறைவான மின்சாரம் செலவாகுது.
11வது, அரசாங்கம் வழங்கும் பொது போக்குவரத்து சேவை என கருத முடியாதது. புகையிரத சேவை, பொது போக்குவரத்து சேவை, அதில் அனைத்து மக்களும் பயணம் செய்யலாம். அதே போன்று பேருந்து சேவை, பஸ் சேவையும் என்ன, அனைத்து மக்களும் பயணிக்கலாம். ஆனால் வாடகை கார்ன்றது குறிப்பிட்ட மக்கள் அதில் பயணிக்கக்கூடியதாக இருக்கும். என்ன பெண்ணுவா பொது போக்குவரத்து சேவை என கருத முடியாதது வாடகை கார். இது நான் இந்த சில இடங்களுக்கு கொடுத்த வினாக்களின் பொது பிள்ளைகள் கூடுதலாக பஸ் சேவைக்கு தான் கோடு குறிக்கிறீங்களே, இரண்டா முடியாத எதிர்மறை சொல்ல நீங்கள் கவனிக்கிறது இல்லை. சரியா? அப்போ வாடகை காரத்துக்குரிய விடையாக அமைகிறது. பாருங்க, திருப்பி இலங்கை பிரஜையின் பதிவிடத்தை உறுதிப்படுத்துவதற்கான சான்றிதழை பெற்றுக்கொள்ள முதலில் செல்ல வேண்டிய இடம் கிராம சேவை அலுவலரிடம். சந்தை பற்றிய பின்வரும் கூற்றுக்களில் மிகச் சரியான கூற்று எது? பொருட்களை கொள்வனவு விற்பனை செய்யும் இடம். ISO எனப்படும் தர நிர்ணய முத்திரை சர்வதேசத்துக்குரியது. பொதுவான மின் குமிழ்களுக்கு பதிலாக CFL மின் குமிழ்களை பயன்படுத்துவதால் கிடைக்கும் நன்மை குறைவான மின்சாரத்தை செலவாதல். அரசாங்கம் வழங்கும் பொது போக்குவரத்து சேவை என கருத முடியாதது வாடகை கார். அடுத்த 12வது வினா பாருங்கள் பிள்ளைகள். பிளாஸ்டிக் கோப்பையில் அடைக்கப்பட்ட ஜோக்கெட்டை உண்பதற்கு முன்பாக விசேடமாக கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயம். பிளாஸ்டிக் கோப்பையில் அடைக்கப்பட்ட யோகெட்டை உண்பதற்கு முன்பாக விசேடமாக கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயம். அதே போன்று நாங்கள் CFL பார்த்த மாதிரி பற்பசையில் காணப்படும் குறியீடும் வந்திருக்கு பார்த்தீங்களா? இதில் மூன்று நாங்கள் ஏற்கனவே பார்த்துருக்கோம். SLS ISO பார்த்துருக்கிறோம். இதில் CFL வந்திருக்கு பார்த்துட்டோம். இனி SLDA பற்பசையில் காணப்படும் குறியீடு. சரி, நாங்கள் அதை ஆரம்பத்திலிருந்து பார்க்க அவதானிப்போம். தரமான பண்டம் என்பதற்காக ஆதாரமாக இலங்கை தர நிர்ணய கட்டளைகள் பணியத்தால் வழங்கப்படும் இலச்சினை. அடுத்த 15வது தபாலகத்தை பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு சேவை. சரி பாருங்க, 12வது வினா. பிளாஸ்டிக் கோப்பையில் அடைக்கப்பட்ட யோகட்டை உண்பதற்கு முன்பாக விசேடமாக கவனத்தில் கொள்ள வேண்டிய விடம். அடைக்கப்பட்ட திகதி, காலாவதியாகும் திகதி, அடங்கும் பொருள். என்ன பார்க்கணும்? காலாவதியாகும் திகதி. என்ன பிள்ளை? காலாவதியாகும் திகதியை தான் நாங்கள் பார்க்க வேண்டும். பிளாஸ்டிக் கோப்பையில் அடைக்கப்பட்ட யோக்கட்டை உண்பதற்கு முன்பாக விசேடமாக கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயம் காலாவதியாகும் திகதி.
பற்பசையில் காணப்படும் குறியீடு எது? பற்பசையில் காணப்படும் குறியீடு SLDA. பற்பசையில் காணப்படும் குறியீடு எது பிள்ளைகள்? SLDA. அதே போன்று குறைந்த மின்சாரத்தை பெற்றுக்கொள்வதற்கு CFL. அதே போன்று இலங்கை தர நிர்ணய சான்றிதழ் அடுத்த கேள்வியாக வருது என்ன? தரமான பண்டம் என்பதற்காக ஆதாரமாக இலங்கை தர நிர்ணய கட்டளைகள் பணியகத்தால் வழங்கப்படும் லட்சணை SLS. SLS. 15வது, தபாலகத்தில் பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு சேவை. தபாலகத்தில் பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு சேவை காசோலை மாற்றுதல், அதே போன்று காசு கட்டளைகளை மாற்றுதல், தொலைபேசி கட்டணம் செலுத்துதல். காசோலையை மாற்றுதல், காசு கட்டளைகளை மாற்றுதல், தொலைபேசி கட்டணம் செலுத்துதல். என்னவா? காசோலை மாற்றுதல். காசோலை மாற்றுறதுக்கு எங்கே செல்ல வேண்டும்? நாங்கள் வங்கிகளுக்கு செல்ல வேண்டும். பேங்குன்னு சொல்றது என்ன? காசோலை மாற்றுறதுக்கு எங்கே செல்ல வேணும்? பேங்குகளுக்கு தான் செல்ல வேண்டும். இது வந்து காசு கட்டளைகளை மாற்றுதல். கூடுதலாக பிள்ளைகள் இந்த உங்களுக்கு பயிற்சி வினாத்தாள்களை பாடசாலையில் எடுக்கின்ற போது நாங்கள் தபாலகத்தில் காசை செலுத்தி விட்டு அந்த காசு கட்டளை என்று அதைத்தான் நாங்கள் என்ன செய்வோம், அவங்க இந்த பயிற்சி வினாத்தாள்கள் வெளியிடுற இடங்களுக்கு அனுப்புவோம். அப்போ அது காசு கட்டளைகளை மாற்றுதல். தொலைபேசி கட்டணம் அங்கே போஸ்ட் ஆஃபீஸில் கட்டலாம். சரியா? அப்போ இதுக்குரிய விடை தபாலகத்தில் பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு சேவை. இதுவும் எதிர்மறை சொல், காசோலையை மாற்றுதல். சரியா? திருப்பி பாருங்க. பிளாஸ்டிக் கோப்பையில் அடைக்கப்பட்ட ஜோக்கெட்டை உண்பதற்கு முன்பாக விசேடமாக கவனித்துக் கொள்ள வேண்டிய இடம், கவனிக்க வேண்டிய விடயம் காலாவதியாகும் தேதி. பசையில் காணப்படும் குறியீடு எது? SLDA. தரமான பண்டம் என்பதற்கான ஆதாரமாக இலங்கை தர நிர்ணய கட்டளை பணியகத்தால் வழங்கப்படும் இலட்சணை எது? SLS. அதே போன்று 15வது வினா, தபாலகத்தில் பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு சேவை காசோலைகளை மாற்றுதல். சரியா பிள்ளைகள்? சரி மாணவர்களே, நாங்கள் இதுவரையும் 15 வினாக்களும் அதற்குரிய விடைகளும் சரியான விடைகளையும் நாங்கள் தந்திருக்கின்றேன். அந்த வகையில் இவற்றை நீங்கள் 2 அல்லது 3 தடவைகள் திருப்பி பார்க்கின்ற போது உங்களுக்கு அந்த விடைகள் மனதில் பதிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரியா மாணவர்கள்? சரி, நாங்கள் தொடர்ச்சியாக அடுத்த வகுப்பில் சந்திப்போம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.